චීන ජනාධිපතිතුමාගේ ආරාධනාවෙන් චීනයට ගිය අපි එකඟතා රාශියකට එළඹුණා ලංකාවේ අනාගත සංවර්ධනය වෙනුවෙන්.
நாம் பல உடன்படிக்கைகளில் கைச்சாத்திட்டோம். இலங்கையின் எதிர்கால அபிவிருத்திக்காக தொடர்ந்தும் ஒத்துழைப்புகளை வழங்க உள்ளதாக சீன ஜனாதிபதி இதன்போது தெரிவித்தார்.
ඒ වගේම චීන ජනාධිපතිතුමා අපිට පොරොන්දු වුණා තවදුරටත් sri lanka වේ අනාගත අභිවෘද්ධිය සඳහා නිරන්තරයෙන්ම ආධාර උපකාර කරන බවට.
செந்தும் நகரில் தூதரக அலுவலகம் ஒன்று இல்லை. அங்கொரு காரியாலயத்தை அமைக்க உள்ளோம். வரலாற்றில் எமது நாடு பல சந்தர்ப்பங்களில் பிரிவினைவாத அச்சுறுத்தலுக்குள்ளான போது சீனா இலங்கையின் ஆட்பூர்வ ஒருமைப்பாடு மற்றும் இறையாண்மைக்காக சர்வதேச அமைப்புகள், அதேபோல் ஐநா மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் இலங்கைக்காக முன்னின்றது.
ඒ වගේම චෙන්දු නගරේ කන්සුලර් කාර්යාලයක් නැහැ. මෙහිදී අමාත්‍යාංශය විදියට නව කන්සුලර් කාර්යාලයක් විවෘත කරන්නත් අපිට හැකියාව ලැබෙනවා ඉදිරි කටයුතු සඳහා.
அதனை எதிர்காலத்திலும் வலுவாக முன்னெடுக்க உள்ளதாக சீன தரப்பு எமக்கு உறுதியளித்தது.
ඉතිහාසයේ බොහෝ අවස්ථාවලදී අපේ රට බෙදුම්වාදී තර්ජනයන් ඉදිරියටත් ශක්තිමත්ව ඉටු කරන බවට චීනයේ පාර්ශවයෙන් අපිට සහතික වුණා.
சீனாவுடன் ஏற்படுத்திக் கொள்ளப்பட்ட ஒப்பந்தங்கள் மற்றும் இணக்கப்பாடுகள் தொடர்பில் அமைச்சர் இங்கு கருத்து வெளியிட்டார்.
අවබෝධතා ගිවිසුම් සහ එකඟතා ලියවිලි 15ක් මෙහිදී අත්සන් කිරීමට ලක් වුණා.
15 புரிந்துணர்வு உடன்படிக்கைகள் அங்கு கைச்சாத்திடப்பட்டன.
චීන ආණ්ඩුව අපිට විශාල මූල්‍ය ප්‍රදානයක් ලබා දුන්නා.
சீன அரசாங்கம் எமக்கு பாரிய நிதி உதவிகளை வழங்கியது.
යුවාන් මිලියන 500ක ප්‍රදානයක්, ණයක් නෙමෙයි, sri lanka රුපියල් බිලියන 20ක විතර ආධාර.
500 மில்லியன் யுவான் உதவி, இது கடன் அல்ல, அதாவது இலங்கை ரூபா பெறுமதியில் 20 பில்லியன் ரூபா வரை நன்கொடையாகும்.
ඒ වගේම වරාය නගර ව්‍යාපෘතිය තුළ නව ජාත්‍යන්තර රැස්වීම් සහ සමුළු පැවැත්වීම සඳහා හැකියාව තියෙන BMICH ශාලාවටත් වඩා ඉඩ පහසුකම් තියෙන අලුත් සම්මන්ත්‍රණ ශාලාවක් චීනය මගින් ප්‍රදානයක් විදියට අපිට ඉදිකරවා දෙන්නත් එකඟතාවය පළ කරා.
துறைமுக நகர வேலை திட்டத்திற்குள் புதிய சர்வதேச ஒன்று கூடல் மற்றும் மாநாட்டை நடத்துவதற்கான BMICH மண்டபத்தை விட வசதிகள் உள்ள புதிய மாநாட்டு மண்டபம் ஒன்றை சீனா நன்கொடையாக எமக்கு நிர்மாணித்து வழங்க இணக்கம் வெளியிட்டது. அன்னளவாக 4,80,000 மில்லியன் யுவான் அந்த நன்கொடையில் உள்ளடக்கம். இது முதல் கட்டமாகும்.
දළ වශයෙන් යුවන් මිලියන 4,80,000ක් විතර ඒ ප්‍රදානය ඇතුළේ තියෙනවා පළවෙනි අදියර සඳහා.
அதேபோல் 2025ஆம் ஆண்டுக்கு சீன அரசாங்கம் எமது நாட்டின் சகல பாடசாலை மாணவர்களுக்கும் தேவையான சீருடையை முழுமையாக இலவசமாக வழங்க இணக்கம் வெளியிட்டது.
ඒ වගේම 2025 අවුරුද්දට චීන ආණ්ඩුව අපිට මුළුමනින්ම අපේ රටේ පාසල් දුවා දරුවන්ට අවශ්‍ය කරන නිල ඇඳුම සම්පූර්ණයෙන්ම නොමිලේ ලබා දුන්නා.
இன்னும் ஒரு உறுதிமொழியும் வழங்கப்பட்டது. 2026ஆம் ஆண்டுக்கும் சீருடை துணியை இலவசமாக வழங்குவதாக தெரிவித்தது.
නැවත අපිට පොරොන්දුවක් දුන්නා 2026 අවුරුද්ද සඳහා ඇඳුම් සඳහා වෙන රෙදි පිළි නොමිලේ ලබා දෙන්න.
அது அன்னளவாக இலங்கை ரூபா படி 600 மில்லியன் ரூபாய் பெறுமதி கொண்டதாகும். அதேபோல் தற்போது இலங்கையில் உற்பத்தி செய்யப்படுகின்ற கோழி இறைச்சி பாகங்களை சீன சந்தைக்கு ஏற்றுமதி செய்ய இப்போது வாய்ப்பில்லை.
එය sri lanka රුපියල් මිලියන 600ක් විතර වෙනවා දළ වශයෙන්. ඒ වගේම දැනට ලංකාවේ නිෂ්පාදිත කුකුල් මස් කොටස් චිකන් පාර්ට්ස් චීන වෙළඳපොළට අපනයනය කරන්න අපිට අවස්ථාව නැහැ.
எதிர்காலத்தில் எமது நாட்டுக்கோழி பண்ணையாளர்களின் கோழி இறைச்சி பாகங்களை சீனாவுக்கு ஏற்றுமதி செய்ய சீனா இணக்கம் வெளியிட்டது. தலை மற்றும் கால்களை இவ்வாறு ஏற்றுமதி செய்யப்பட உள்ளன. இங்கிருந்து நாம் வீசுவதை இனி ஏற்றுமதி செய்யும் வாய்ப்பு கிடைக்கின்றது.
නමුත් චීන ආණ්ඩුව එකඟතාවය පළ කරා ඉදිරියේදී අපේ රටේ කුකුල් මස් නිෂ්පාදකයන්ට ඒ කුකුල් මස් කොටස් චීනය සඳහා අපනයනය කරන්න.
இங்கு அவ்வாறான ஏற்றுமதிக்கு இருந்த சட்ட ரீதியிலான தடைகளை அகற்றித் தருமாறு கோழி பண்ணையாளர்கள் கோரிக்கை விடுத்திருந்தனர். அதனை நாம் நிறைவேற்றியுள்ளோம்.
ඉතින් අපි සමත් වුණා ඒ අනුව ඉක්මනින් කටයුතු කරන්න.
මේ කොච්චර කාලෙකින් පටන් ගන්නේද මේක?
දැන් වළංගුයි. දැන් ඉඳලා පටන් ගන්න පුළුවන් ඇත්තටම.
ஹம்பாந்தோட்டை துறைமுக வளாகத்தில் நிர்மாணிக்க திட்டமிடப்பட்டுள்ள எரிபொருள் சுத்திகரிப்பு நிலையத்திற்கான முதலீடு பாரிய அளவிலானதென அவர் குறிப்பிட்டார்.
ඇත්තට මේ ව්‍යාපෘතිය ලංකාවට විශාල විදේශ විනිමයක් ලබා දෙන ව්‍යාපෘතියක්.
இந்த வேலை திட்டம் இலங்கைக்கு பாரிய அந்நிய செலாவணியை கொண்டு வரும் வேலை திட்டமாகும்.
මේ මෑත කාලේ අපිට ලැබෙන විශාලතම මූල්‍ය වටිනාකමක් තියෙන ආයෝජනයක්.
அண்மைய காலத்தில் எமக்கு கிடைத்த அதிக பணப்பெறுமதி கொண்ட முதலீடு இதுவாகும்.
ඩොලර් බිලියන 3.7ක වටිනාකමකින් යුක්ත මේ ව්‍යාපෘතිය කඩිනම් කිරීම සඳහා වෙච්ච එකඟතා ලියවිල්ලට අපි අත්සන් කරනු ලැබුවා.
3.7 பில்லியன் டாலர் பெறுமதியான இவ்வேலை திட்டத்தை துரிதப்படுத்தும் புரிந்துணர்வு உடன்படிக்கையில் நாம் கைச்சாத்திட்டோம். இங்கே சுத்திகரிப்பு செயற்படுகின்ற எரிபொருளில் குறிப்பிட்ட அளவை இலங்கை சந்தைக்கு வழங்குவதா என்பது குறித்து ஒரு மாதத்திற்குள் கலந்துரையாடி தீர்மானித்து இவ்வேலை திட்டத்தை ஆரம்பிக்க இணக்கப்பாட்டுக்கு வந்தோம்.
මෙතන පිරිපහදු කරන තෙල් වලින් කොයියම් ප්‍රමාණයක් ලංකාවේ වෙළඳපොළට ලබා දෙනවද කියන එක පිළිබඳවත් මාසයක් ඇතුළත සාකච්ඡා අවසන් කරලා එකඟතාවයට ඇවිල්ලා මේ ව්‍යාපෘතිය කඩිනමින් ආරම්භ කරන්න එකඟතාවයට ආවා.
2023ஆம் ஆண்டின் ஆரம்பத்தில் இதற்கான விலைமனு கோரல் இடம்பெற்றது. இதற்கென 6 நிறுவனங்கள் முன்வந்திருந்தன. இறுதியாக சினோபெக் நிறுவனமே தெரிவு செய்யப்பட்டிருந்தது.
23 ආරම්භයේ මේ සඳහා ටෙන්ඩර් පත් කැඳවලා තිබුණා.
இவ்வேலை திட்டத்தின் அடிப்படை நோக்கம் சுத்திகரிக்கப்படும் எரிபொருளை ஏற்றுமதி செய்வது.
සමාගම් 6ක් මේ සඳහා ඉදිරිපත් වෙලා තිබුණා.
அதில் ஒரு பகுதியை இலங்கை சந்தைக்கு விநியோகிக்கவும் பேச்சுவார்த்தை இடம்பெறுகின்றது.
සමාගම් 6න් අවසාන වශයෙන් තෝරගෙන තිබුණේ සයිනොපෙක් ආයතනය. මේ ව්‍යාපෘතියේ මූලික අරමුණ තමයි පිරිපහදු කරන ඉන්ධන අපනයනය කරන්න. ඒතර එහි යම් කොටසක් ලංකාවේ වෙළඳපොළට නිකුත් කරන්නත් සාකච්ඡාවක් තියෙනවා.
சுற்றுலா தொழில்துறை மேம்பாட்டுடன் தொடர்புடைய ஒப்பந்தங்களும் இந்த விஜயத்தின் போது கைச்சாத்திடப்பட்டுள்ளன.
ඒ වගේම ලංකාවේ සංචාරක කර්මාන්තය දියුණු කරන්න ඒ සඳහා වෙච්ච අවබෝධතා ගිවිසුමකට අත්සන් කරා.
இலங்கையின் சுற்றுலாத்துறையை அபிவிருத்தி செய்ய புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டோம்.
ඒ වගේම රජයේ ප්‍රධාන මාධ්‍ය ආයතනත් චීනයේ ප්‍රධාන මාධ්‍ය ආයතනත් සින්හුවා මාධ්‍ය ආයතනයත් ආයතන අතර ගිවිසුම් පහකට එළඹුණා.
அதேபோல் அரச பிரதான ஊடக நிறுவனங்கள், சீனாவின் ஊடக நிறுவனங்கள், அதாவது சிங்குவா ஊடக நிறுவனம் ஆகியவற்றுக்கிடையில் 5 ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டன. இந்த ஒப்பந்தங்களூடாக ஊடக நிறுவனத்தில் பணிபுரியும் ஊடகவியலாளர்கள் பல சந்தர்ப்பங்களில் பயிற்சி நிகழ்வுகளில் கலந்து கொள்வதற்கு அந்யோன்ய ஒத்துழைப்புடன் இந்த ஊடக நடவடிக்கையை மேம்படுத்தும் வாய்ப்பு கிடைத்துள்ளது.
මේ ගිවිසුම් පහ හරහා මේ මාධ්‍ය ආයතනවල වැඩ කරන මාධ්‍යවේදීන්ට විවිධ අවස්ථාවලදී පුහුණු වැඩසටහන් වලට සම්බන්ධ වෙන්න අන්‍යෝන්‍ය සහයෝගයෙන් මේ මාධ්‍ය කටයුතු ප්‍රවර්ධනය කිරීම සඳහා අවස්ථාව සැලසෙනවා.
அதற்கமைய சீனா மற்றும் இலங்கைக்கு இடையில் புரிந்துணர்வு உடன்படிக்கை மற்றும் ஆவணங்கள் என 15 உடன்படிக்கைகள் கைச்சாத்திடப்பட்டன.
ඉතින් මේ ආකාරයට ගත්තොත් චීනය සහ sri lanka ව අතර අවබෝධතා ගිවිසුම් සහ එකඟතා ලියවිලි 15කට අත්සන් තබනු ලැබුවා.
எமது நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் பாரிய நன்மைகள் கிடைக்கவுள்ளன. கைச்சாத்திடப்பட்ட உடன்படிக்கை ஆவணங்கள் எவையும் ரகசியமானவை அல்ல.
මේ 15 හරහා ඇත්තටම අපේ රටට විශාල වාසි ලැබෙනවා.
அதனை அரச தகவல் திணைக்களத்தின் ஊடாக சகல ஊடகங்களுக்கும் வழங்க நடவடிக்கை எடுப்போம்.
අපේ ජනතාවට ඉදිරි අනාගතයේදී නිසා ඉතා පැහැදිලිව ප්‍රවෘත්ති දෙපාර්තමේන්තුව හරහා අපි සියලුම ජනමාධ්‍ය වෙත ඉදිරියේදී නිකුත් කරනවා.